அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் ஜீவா சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரியின் மகன் என்பது எல்லோருக்கும் தெரியும். சினிமாவில் ஹீரோவாக ஹீரோவாக வேண்டும் என்ற ஆசையில் இவர் நடிக்க ஆரம்பித்தார். ஆரம்ப காலகட்டத்தில் சாக்லேட் பாயாக நடித்துக் கொண்ட இவர் ராம் மற்றும் கற்றது தமிழ் போன்ற படங்களில் தன்னை ஒரு நல்ல நடிகராகவும் அடையாளப்படுத்திக் கொண்டார். ஜீவா ஒரு அளவுக்கு முன்னணி ஹீரோவாக இருக்கும் பொழுது அவருடைய அண்ணன் ஜித்தன் ரமேஷ் நடிப்பிற்கு நடிப்பதற்கு களம் இறங்கினார். நடிகர் ஜீவாவுக்கு இப்போது சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய படங்கள் இல்லை என்றாலும் அவ்வப்போது சினிமாவில் தலை காட்டி வருகிறார். தயாரிப்பிலும் கவனம் செலுத்தி வரும் ஜீவா கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சொந்தமாக ஒரு ஹோட்டல் பிசினஸை தொடங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த தொழில் அவருக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கொடுத்து வருகிறது. மாதத்திற்கு லட்சக்கணக்கில் இந்த ஹோட்டல் மூலம் சம்பாதித்து வருகிறார். நடிகர் ஜீவா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டி நகரில் 1 எம்பி என்னும் பெயரில் ரெஸ்டாரண்ட் தொடங்கினார். பிரமாண்ட இயக்குனர் சங்கர் தான் இந்த கோட்டலை திறந்து வைத்தது. ஷாட் வகைகள் மற்றும் பீஷா, பர்கர், பாஸ்தா போன்ற உணவு வகைகள் இங்கு வழங்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் இல்லாமல் இந்த ஹோட்டல் ஒரு சின்ன ஷேட் ஐட்டம் விற்கும் இடமாகத்தான் இருக்கிறது. ஒரு நான்கைந்து நண்பர்களுடன் நேரம் செலவிடுபவர்கள் இங்கு போகலாம். பானிபூரி, சான்விச், burger, வெஜ் ரைஸ், பாஸ்தா, சீஸ் பீட்சா என மாலையில் ஒரு சின்ன சிற்றுண்டியை முடிக்க நினைப்பவர்களுக்கு இந்த இடம் சரியானதாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்விக்கி மற்றும் சொமேட்டோவுடன் இணைந்து பணிபுரிந்து வருகிறது. இந்த ரெஸ்டாரண்டின் மிகப்பெரிய மைனஸாக சொல்லப்படுவது இங்கு சாப்பிடுபவர்களுக்கு குடிக்கிற தண்ணீர் இலவசமாக கொடுப்பது கிடையாதாம். காசு கொடுத்ததா தான் வாங்க வேண்டும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.